தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தானை தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய புகழ், முத்தமிழறிஞர் தானை தலைவர் கலைஞர் அவர்களுடைய புகழ்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நேற்றைய தினம் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திருவிழா மாதிரி ஒரு கொண்டாட்டம் ஏற்பட்டுச்சு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொள்கை தலைவரில் ஒருத்தரான டாக்டர் அம்பேத்கர் அவரோட பிறந்தநாள் விழா தான் நேற்று. ஸோ தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு எல்லா தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா கோலாகலமான கொண்டாட்டம். ஸோ அதோட ஒரு சின்ன பகுதியை பற்றி தான் பேச வந்திருக்கேன். தமிழக வெற்றி கழகம் என்ன பண்ணாங்க நேற்று, எனக்கு தெரிஞ்சு அண்ணன் பண்ண விஷயம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டீட்டெயிலாக அதை பற்றி பேசுவோம், வாங்க வீடியோக்குள்ள. அதாவது உணர்வுபூர்வமாக ஒரு விஷயம் பண்ணால் அது பார்த்திங்கன்னா தமிழக மக்கள் மனசில் ஆழமாக பதியும் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பண்ணுற ஒவ்வொரு மூவும் பார்த்திங்கன்னா பக்காவாக இருந்தது. அதாவது முன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஃபுல் டே ஷூட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் வந்தது. ஸோ அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைட்டு வரைக்கும் ஷூட்டு போயிருக்கு. நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பாலவாக்கத்தில் இருக்கிற டாக்டர் அம்பேத்கர் அவரோட சிலைக்கு போய் மாலை அணிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மலர் தூவி அவர் போன அந்த ஸ்டைலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு தெரிஞ்சு எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சின்சியரிட்டியாக பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு டவுட்ஃபுல்னு சொல்லலாம். அதாவது அவர் செருப்பை கழட்டிட்டு அவர் கையிலே மாலை, அந்த மலர் தூவுற அந்த பிளேட்டில் ஃபுல்லாக மலர் வச்சுட்டு அவர் போய் அதை கீழே வச்சு அதை தூவி அதுக்கப்புறம் மாலை போட்டு அவர் அதுக்கு கொடுத்த மரியாதை பார்த்தீங்கன்னா நிஜமாலே ஒரு ஹார்ட் டச்சிங்காக இருந்தது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்யூன்ட்டாக பண்ணியிருந்தாங்க. இதை நான் ஏன் இப்போ பேச காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சமீபத்தில் இருக்க பல கட்சிக்காரங்க பார்த்தீங்கன்னா கடமைக்கு ஓட்டுக்காக மட்டும் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களை யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஜாதிக்கு தலைவராகவே மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த ஜாதிக்கு தான்ப்பா இவர் தலைவர், அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இவரை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எங்கள் தலைவர் தளபதி உள்ளே வந்தோடனே டாக்டர் அம்பேத்கர் என்றவர் எல்லாருக்குமான தலைவர், ஸோ எல்லாருமே அவரை கொண்டாடணும்னு சொல்லி ஒரு ரூல் மாதிரி ஒன்று கொண்டு வந்தாருன்னு சொல்லலாம். தமிழகத்தில் 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழக தோழர்கள். ஸோ நாங்கள் கூட பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கத்தில் கிட்டத்தட்ட 2 சிலைக்கு பார்த்தீங்கன்னா மாலை போட்டு அங்கே இருக்கிற குழந்தைங்களுக்கு, அந்த பகுதியில் இருக்கிற குழந்தைங்களுக்கு நோட்டு புக்கு, பேனா, பென்சில், அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு மோர் கொடுத்துருந்தோம், சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டாடணும். எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை குமார் அண்ணனை கூப்பிட்டு மாலை அணிவிச்சு அது ஒரு கிராண்டான நிகழ்ச்சியாக நடந்ததுன்னு சொல்லலாம். நம்ம பொதுச் செயலாளர் கூட பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் இருக்கிற ஆதவ் அர்ஜுனா சார், நிர்மல்குமார் சார், ராஜ்மோகன் அண்ணன் எல்லாருமே நம்ம டீமில் இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்தந்த ஏரியாவில் அந்தந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாலை அணிவிச்சு இது ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டமாக நடந்திருக்கு. ஆனால் சில கட்சிகளில் பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை கரெக்டாக நடந்திருக்கா கேட்டிங்கன்னா சந்தேகம் தான் சொல்லணும். இதை கண்டிப்பாக மக்கள்கிட்ட கொண்டு வரணும், இதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றனால தான் இந்த மெயினாக இந்த வீடியோ பண்ணவே காரணம். ஸோ திமுகவோட ஒரு சட்டமன்ற தொகுதியோட ஒரு மெயின் புள்ளின்னே சொல்லலாம், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஐ ட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களுக்கும் மலர் தூவிட்டு வரார். அதாவது முக்கியமானவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தராக தூருவாங்க. அதில் கருணாநிதி அவர்களோட ஃபோட்டோ இருக்குது, ஸோ அண்ணா அவர்களோட ஃபோட்டோ இருக்குது, லைனாக வச்சுருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே மலர் தூவும் போது அதோட சென்டரில் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவரோட ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே மாலை போட்டு தான் வச்சுருக்காங்க. இவர் மலர் தூவ இவரை கூப்பிட்டுருக்காங்க. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, முதல்ல ஒரு ஃபோட்டோக்கு மலர் தூவுறாங்க, நடுவில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை மிஸ் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்கிறவங்க தூவுறாங்க. அப்படியே ஒவ்வொன்றா போகிறாங்க. கடைசியாக கருணாநிதி அவரோட இதுவும் இருக்குது, போட்டு அவர் கிளம்பிடுறாரு. அந்த நடுவில் இருந்தது யார் தெரியுமா? அம்பேத்கர் அவர். அவரோட ஃபோட்டோ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவர் மிஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. அதுவும் பக்கத்து பக்கத்தில் வச்சுருக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அவர் வேணும்னே அதை அவாய்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இது எப்படி அதை ஜஸ்டிஃபை பண்ணுறது, அதை எப்படி எடுத்து சொல்கிறேன்னு கூட தெரியல. அது வீடியோலாம் பயங்கரமாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு நாகரிகமான விஷயமா? இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் கமெண்டில் தெரியப்படுத்துன்றதை பார்த்தோன்னா நிஜமாலே திமுகவில் இருக்கிற நிறைய பேருக்கே இது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். திருமாவளவன் அவர்களோட கட்சி, அதாவது விடுதலை சிறுத்தையில் இருக்கிற நிறைய பேருக்கு இது கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதே கோபம் தான் தமிழக வெற்றி கழகத்தும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது எங்கள் கொள்கையில் கொள்கை தலைவரில் அவரும் ஒருத்தர். ஸோ அவரை பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு போகிறாருன்னா எந்த அளவுக்கு மென்டாலிட்டியாக இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தமிழக முதலமைச்சர் நம்ம சொல்லவே தேவையில்ல. கருணாநிதி அவர்களோட ஃபோட்டோக்கு மாலை போடும்போது அவர் செருப்பெல்லாம் கழட்டி வச்சு அவ்வளோ மரியாதையாக உணர்வுபூர்வமாக போய் மலர் தூவி மாலையை போடுறாரு. ஆனால் நம்ம அம்பேத்கர் அவரோட ஃபோட்டோக்கு அவர் மாலை போட போகும்போது எப்படி போயிருந்தார் தெரியுமா? ஷூவெல்லாம் போட்டு ஸ்டைலாக. ஸோ அந்த ஒரு மரியாதையை கொடுக்காம கடமைக்குன்னு போய் மாலையை போட்டு மலர் தூவிட்டு வந்திருக்காங்க. அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் காட்டு தீ மாதிரி பரவி இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் எதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க, சும்மா பேருக்கு மட்டும் வச்சுட்டு ஏன் கொண்டு போகிறாங்க? இவ்வளோ பெரிய ஒரு தலைவர், எஜுகேஷனை கொண்டு வந்தவர், ஜாதியை ஒழிச்சவர், நிறைய பேருக்கு சட்டத்தை சொல்லி கொடுத்தவர், அதனால் நிறைய சமூகம் பார்த்தீங்கன்னா மேலே உயர்ந்து வந்திருக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் பண்ண ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இப்படின்றதுக்குள்ளே ஒரு வேற ஒரு ரீதியாக போர்ட்ரேட் பண்ணும்போது பார்க்கும்போது கொஞ்சம் கோவம் வந்தது. ஸோ இது பெருசாக யார் மனசுலையும் கொண்டு போய் இது ஆழமாக பதியலை. ஸோ நம்ம மூலியமாக இது மக்களுக்கு தெரியப்படுத்துவோம், இந்த மாதிரி தான் இவங்கெல்லாம் இருக்காங்க, வருங்காலங்களில் இதெல்லாம் நம்ம மாற்றணும், அந்தந்த தலைவர்களுக்கு கொடுக்குற மரியாதையை நம்ம கரெக்டாக கொடுக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் எஜுகேஷனுக்காக, எவ்வளோ போராடி இருப்பார். நான் கேள்விப்பட்டிருக்கேன், அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நோட்ஸ் எழுதும்போது அவரோட கையெல்லாம் பார்த்தீங்கன்னா வீங்கிடுமா, கொப்பள கொப்பளமாக இருக்குமா. அவர் அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ரைட்டிங்கை படிக்கிறதுக்காக ட்ரை பண்ணி அப்புறமா ரெண்டு கையில் எழுத ஆரம்பிச்சாராம். ஸோ இதெல்லாம் இமேஜின் கூட பண்ண முடியல இப்போ இருக்கிற காலகட்டத்தில். நான்லாம் என்னெல்லாம் கேட்டிங்கன்னா காலேஜ் படிக்கும்போதெல்லாம் நம்மளாம் பெருசாக எழுத ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேரு, மாதத்தில் ஒரு 5 வாட்டி 6 வாட்டி நம்ம ஏதாவது ஒரு கண்டென்ட் எழுதுனா உண்டு, மற்றபடி நம்ம எழுதுறதெல்லாம் மறந்தே போய்ட்டோம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவும் சரி, அவர் பண்ண விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு வியப்பாக இருக்கும்.
அந்த நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டேன். ரெண்டு கையில எழுதுவார், இந்த கையில் எழுதி முடிச்சு இந்த கையில் எழுதுவார். அப்போ அவ்வளோ ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மனிதர் பண்ணியிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய மனிதராக இருப்பார். எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துலேயும் சரி, இந்தியாலையும் சரி, இந்தியாவில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் சிலைகள் தான் அதிகமாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா உடைக்கப்பட்ட சிலைகளும் அவரோட சிலைகள்னு கேள்விப்பட்டிருக்கேன். அந்த அளவு பார்த்தீங்கன்னா எதிர்வினையும் நமக்கு நிறையா வந்துட்டு இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ நான் பயங்கரமாக அவரை மதிக்கிறேன். அதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்னன்னா எஜுகேஷன். நம்மளை எல்லாரையும் படிங்க, படிச்சுட்டு கரெக்டான விஷயத்துக்கு உரிமைக்கு போராடுங்க, அந்த படிப்பை வச்சு சட்ட ரீதியாக போராடுங்கன்னு சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா அது ஒரு செமையான விஷயம்னு சொல்லலாம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம கடைப்பிடிக்கும். இப்போ நமக்கு நடக்கிற நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு சில விஷயத்துக்கெல்லாம் பர்மிஷனே கொடுக்கறதுனாலும் நம்ம சட்ட ரீதியாக போராடும் போது அதில் வெற்றி பெறும்போது எல்லாருமே அவரை பற்றி நினைப்பாங்க. ஸோ அதனால் நான் கண்டிப்பாக அவரை பற்றி பேசணும்னு நினச்சேன். ஸோ நேற்று அவரோட பிறந்தநாள் விழா நாங்கள் வில்லிவாக்கத்தில் பயங்கரமாக கொண்டாடினோம். ஸோ சமூக வலைத்தளத்தில் பார்த்த திமுக பண்ண இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு நிஜமாலே இதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். இதில் இன்னொரு வருத்தமான விஷயம் என்னென்னா, திருமாவளவன் சார் கூட பக்கத்தில் இருந்தார். அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஸோ அது தெரிஞ்சு பண்ணாங்களா, தெரியாமல் பண்ணாங்களா, இல்லை எப்படி நடந்ததுன்னே தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தான் கமெண்டில் தெரியப்படுத்தணும். அதே மட்டும் இல்லாமல் நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பாலவாக்கத்தில் அம்பேத்கர் அவரோட சிலைக்கு மாலை போட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது எப்படி இருந்தது? ஆனால் இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் ஒரு 100 பேரை கூப்பிட்டு போய் மாலை போடுறதான் பார்த்துருப்பீங்க நீங்கள். முதலமைச்சராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்க போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கும்பலாக ஒரு 100 பேர் போவாங்க, சிலைக்கு மாலை போடுவாங்க, ஒரு 10 ஃபோட்டோ எடுப்பாங்க, சீன் போட்டு கிளம்பிடுவாங்க. ஏதாவது ஒரு கட்சி தலைவர் இந்த மாதிரி பண்ணி பார்த்துருக்கீங்களா? அவரே சிங்கிளாக இறங்கி அதை பார்க்கும்போது காலையிலே பண்ணிட்டார். அவ்வளோ ஷூட்டிங் பிஸிலையும் அவர் நைட் ஷூட்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக அந்த கடமையை அவர் வந்து மிஸ் பண்ணாமல் போனார் பார்த்தீங்களா? அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அடுத்த கட்டம் பூத் கமிட்டி மாநாடு போடுறாங்க, மீட்டிங் போடுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அது ஒரு மிகப்பெரிய மாசிவாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அது முடிஞ்சிட்டாலே போதுங்க. பூத் கமிட்டி மீட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாக எங்கள் தலைவரை முடிச்சிட்டாலே இந்த கட்சிக்காரங்க, இந்த கூட்டணி வச்சவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு செதற ஆரம்பிச்சிருவாங்க. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நம்ம தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரை பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தானை தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய புகழ், முத்தமிழறிஞர் தானை தலைவர் கலைஞர் அவர்களுடைய புகழ்.